எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனமும் நான்காம் வசனமும். முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்திலே கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் நம் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன்தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்து கொள்வோம்? இது மிகவும் முக்கியமான ஒரு கேள்வி இந்த பூவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கு. தேவன் ஆயத்தப்படுத்தின ஒரு காரியம்தான் ஆத்தும ரட்சிப்பு. அது விலையேற பெற்றது. அந்த ஆத்துமாவை ஆதாயப்படுத்துகிறவன் ஞானவான் என்று வேதம் சொல்கிறது. ஆனபடியினால அன்பான தெய்வ ஜனமே, உங்களுடைய நம்முடைய ரட்சிப்பு, ஆத்துமாவின் ரட்சிப்பு மிகவும் விலையேற பெற்றதென்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆத்துமா என்றால் சிந்தனை, திட்டம், செயல் வடிவு, அதுதான் பர்சனாலிட்டி. நான் ஒரு மனிதன், நான் ஒரு நபர் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய ஆத்மாதான். இன்னொரு வழியாக சொல்ல வேண்டுமென்றால் வேதம் நம்மை அந்த ஆத்துமாவை குறித்து ஜீவன், லைஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறது. நீங்கள் அதை எப்படி நஷ்டப்படுத்த முடியும்? ஆத்துமா வந்து அழியாத ஒன்று, பரலோகத்தில் ஜீவிக்க வேண்டும். இல்லை என்றால் இதோ நமக்கு எதிரியாக இருக்கிற சாத்தானுக்கும் சாத்தானின் தூதர்களுக்கும் தேவன் உண்டாக்கின ஏற்படுத்திய நரகத்திலே போய் ஜீவிக்க வேண்டும். தெரிந்து கொள்வது நம்மளுடைய கரத்தில் உண்டு. ஆனபடியினால்தான் இந்த கேள்வி, இவ்வளவு பெரிதான ஒரு ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால், அன்பான தெய்வ ஜனமே, கேட்கிறவர்களே, நீங்கள் இதை குறித்து கவலை இல்லாமல் இருக்கலாமா? உலக ஜனங்கள், ஆதாமின் சந்ததி இதை குறித்து கவலை இல்லாமல் இருக்கக்கூடாது. ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளும் இதை குறித்து கவலையற்றவர்களாய் அதை குறித்து மற்றவர்களோடு பேசாமல் இருக்கக்கூடாது. கிறிஸ்து இயேசுவை இரட்சகரை இரட்சகர் என்று சொல்வதை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவே ரட்சிப்பு என்று நாம் சொல்லலாம். பாருங்கள், பலவிதமான காரியங்களினால் அதை அவர் நமக்கு விளக்குகிறார். இதோ அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது உரைத்து அவரிடத்திலே கேட்டவர்கள் இந்த ரட்சிப்பை பிரதானமாய் வைத்து ஊழியம் செய்த அப்போஸ்தலர்கள், தீர்க்கதரிசிகள், இன்னும் பலதரப்பட்ட ஊழியர்களை ஏற்படுத்தி இருந்தார். அவர்கள் எல்லாம் தேவனுடைய சபைக்கும் இந்த உலகத்திற்கும் கொடுக்கப்பட்ட மகத்தான ஊழியர்கள். அவர்கள் இயேசு கிறிஸ்துவை குற்றி குறித்து பேசுவார்களானால் இயேசு கிறிஸ்துவினால் உண்டான பரம ரட்சிப்பு, மகிமையான அந்த ரட்சிப்பை குறித்து அவர்கள் பேசுவார்களானால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆனபடியினால் தான் ரட்சிப்பு இலவசம், அதற்கென்று செலுத்தத்தக்க கிரயம் அண்ட சராசரத்திலும் கிடையாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே ரட்சிப்பு. அவர் முடித்து வைத்த கிரியைகளிலே நம்மளுடைய ரட்சிப்பு அடங்கியிருக்கிறது. அதான் அவர் இரட்சகர், அவர் மீட்பர். நமக்காக ஒரு விலை கிரயத்தை கொடுத்திருக்கிறார். ஒட்டு மொத்தமாக மனுக்குலம் முழுவதிற்கும் பிரத்யேகமாக ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் தனித்தனியாக மரித்து ரட்சிப்பை அருள வேண்டுமென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே முடியும். ஏனென்றால் அவர் நூறு சதவீதம் மனிதன், நூறு சதவீதம் தேவன். ஆனபடியினாலே இந்த இரண்டும் இணைந்ததுதான் இயேசு கிறிஸ்து. HYPOSTATIC UNION என்று அழைக்கலாம். அவர் தேவ மனிதன். மனிதர்களுடைய சாயலிலே அவர்களுக்காகவும் தேவனுடைய சார்பில் தேவனுக்காகவும் நிற்கும் மத்தியஸ்தர் அவர். அவர் ஒருவரே பிரதான ஆசாரியராய் இப்பொழுது இருக்கிறார். அவர் ஒருவரே நம்மளுடைய வக்கீலாகவும் நீதிபதியாகவும் நியாயாதிபதியாகவும் இருக்கிறார். ஆனபடியினாலே இந்த ரட்சிப்பை போக்கடிக்காதபடி நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள்.